நம்ம வேத கலாச்சாரத்தை கடைப்பிடிக்கிறவங்களுக்கு சித்திரை மாதம்தான் புது வருடம், யுகாதின்னு சொல்லுவோம். சோலார் கேலண்டர், லூனார் கேலண்டர் ரெண்டு இருக்குது. சோலார் கேலண்டர் படி நமக்கு வந்து ஏப்ரல் 14 வருது. லூனார் கேலண்டர் படி 2 வாரம் முன்னாடி வருது. சந்திரனை வைத்த கணிக்கப்பட்ட ஒரு கேலண்டர், சூரியனை வைக்க கணிக்கப்பட்ட ஒரு கேலண்டர். சூரியனை வைக்க கணிக்கப்பட்ட கேலண்டர் படி ஏப்ரல் 14 புது வருடம். சந்திரனை வைத்து கணக்கிடப்பட்ட கேலண்டர் படி 2 வாரம் முன்னாடி மேபி மார்ச் 31ஆம் தேதி யுகாதி வரும், முன்ன பின்ன வரும். ஸோ இந்த காலம் வந்து எல்லாத்தையும் மாற்றிடும். நல்லவங்க கெட்டவங்களா மாறிடுவாங்க, கெட்டவங்க நல்லவங்களா மாறிடுவாங்க. கீழே இருக்கிறவங்க மேலே போயிடுவாங்க, மேலே இருக்கிறவங்க கீழே வந்துடுவாங்க. அதாவது அரசனாக இருக்கிறவனும் ஆண்டி ஆகிடுவான், ஆண்டியாக இருக்கிறவனும் அரசன் ஆகிடுவான், பிச்சைக்காரனும் கோடீஸ்வரன் ஆகிடுவான், கோடீஸ்வரனும் பிச்சைக்காரன் ஆகிடுவான். இந்த காலம் வந்து எல்லாத்தையும் மாற்றி விட்டுரும். அதான் இந்த காலம். இப்போ வந்து